சிறப்பான இந்த நூலை ஐயா வெளியிட்டிருக்காரு. முதல்ல ஐயாவை பற்றி எல்லாரும் நமக்கு தெரிஞ்ச ஒன்று தான். அவர் எப்பொழுதும் தன்னுடைய இயல்பிலிருந்து மாறாமல் எளிமைக்கு ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய ஒருவர் தான்.
அதனால தான் அறிமுகப்படுத்துறேன்.
அதனால் வந்து இந்த எளிமை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு துருவ நட்சத்திரம் மாதிரி. ஆடம்பரம் நிறையா இருக்கும். ஆடம்பரம் வந்து ஒரு மின்மினி பூச்சி மாதிரி, மின்மினி மின்னி மறைஞ்சிட்டு போயிடும். ஆனால் எளிமை வந்து எப்பொழுதும் துருவ நட்சத்திரமாக என்றைக்கு இருக்கும். அது ஐயா தான் ஒரு சிறந்த உதாரணம். இந்த எளிமையான பண்பு என்ன செய்யணும், அது பிறருக்காக தன்னுடைய நேரத்தை ஒதுக்குவது, தன்னுடைய நேரத்தை குறைத்துக் கொள்வது, அடுத்தவங்களுக்காக செலவு செய்கிறப்ப தாராளமாக செலவு செய்வது, தனக்காக செய்கிறப்ப கம்மியாக செலவு செஞ்சுக்கிறது, பிறருடைய நேரத்தை மதிப்பது, இந்த மாதிரி நிறைய உயர்ந்த குணங்கள் அந்த எளிமைக்குரிய அடையாளமாக இருக்கும். அதுக்கு ஐயா ஒரு சிறந்த அடையாளமாக இருக்கார். ஈரோடு மாவட்டத்திற்கு ஒரு பெருமை சேர்க்கும் விதமாக, அதாவது ஒரு மணிமகுடமாக பெரியார் பிறந்த மண்ணிலே பெரியாருடைய தொண்டர் பணியேற்று போகக்கூடிய நம்ம எல்லாருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. அவர் தேனி மாவட்டத்துக்காரை சேர்ந்தவராகவே நம்ம இங்கே அவர் தெரிஞ்சு இங்கே வர வச்சிருக்கோம். அதனால இந்த நூல் வெளியிட்டுள்ளாக இங்கே மாவட்ட ஆட்சியருடைய முகாம் அலுவலகத்தில் ஒரு கவிதை நூல் வெளியாகிறதுன்றது ரொம்ப அருமைக்குரிய ஒரு சிறப்பான விஷயம், சிறப்பான ஒரு விஷயம்.
இதான் முதல் முறை நான் எனக்கு தெரியாத ஐயா.
இலக்கிய அமைப்புகள் இவ்வளவு பொறுப்புகளையும் இருந்து வெளியிடுறது பெரிய விஷயம். அம்மா வந்து செவிலியராக இருந்தாலும் கூட நிறைய கவிதை நூல் வந்து அந்த படத்தை பார்த்து எழுதிய கவிதைகள் நிறைய கொடுத்துருக்காங்க. காதலை பற்றி, இதுலையும் பெண்ணியத்தை பற்றி எல்லாம் நிறைய அவங்க எழுதியிருக்காங்க. அது மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய சிக்கல்களை பற்றி நிறைய எழுதியிருக்காங்க. பெண்களை பொதுவாக பொதுவாக எல்லாமே மெல்லினம் மெல்லினம் சொல்லி இப்படியே நீங்கள் சொல்லி வல்லினத்துக்கு எங்களை வந்து சுமக்கிற மாதிரி வச்சிட்டீங்க அப்படிலாம் ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. வல்லினம்லாம் ஆண்கள், வல்லினத்துக்கு வேலை செய்வதற்காக எங்களை மெ மெல்லினங்களை பயன்படுத்தி எங்கள் இடுப்பவே ஒடிச்சிட்டீங்க அப்படின்னு, இடுப்பவே ஒடிச்சிட்டீங்க, உங்களுக்காக வேலை செஞ்சு மெல்லினம் மெல்லினம் பேருக்கு சொல்லிட்டு ஆனால் சுமையை சுமக்கிற பூரா எங்களை சுமக்க வச்சு எங்கள் இடுப்பே ஒடிஞ்சு போச்சு. அதனால இப்படி மெல்லினம் சும்மா பேருக்கு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு வல்லினங்களை தூக்கி சுமக்க வச்சிட்டீங்க, குடும்ப பாரம் பூரா எங்கள் தலையில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காதலை பற்றியாக இருக்கட்டும், ஒற்றை ரோசாவை பற்றி இருக்கட்டும், தீக்குச்சியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் அவங்க தொடாத அந்த எல்லையே இல்லைன்ற பகுதியே இல்லைன்ற மாதிரி எல்லா விஷயங்களையுமே சொல்லி அழகாக ஒரு நூற்றி மூணு கவிதைகளை ரொம்ப சிறப்பாக எழுதி முடிச்சிருக்காங்க. இந்த ஒவ்வொரு கவிதைகளுமே ஒரு புன்னகையை பற்றி, தேநீர் உடை பற்றி, மல்லிகை பூ சரத்தை பற்றி, இன்னும் சொல்ல பெண்மை நம்ம நுணுக்கமாக பெண்கள் நம்ம அந்த கவனிக்கக்கூடிய அந்த மிஞ்சி மெட்டியை பற்றியெல்லாம் கூட அழகாக சொல்லியிருக்காங்க. உன் கால் விரல்களில் பூத்த வெள்ளி பூக்களா அப்படின்னு சொல்லி அந்த மெட்டியை பற்றி, மூக்குத்தியை பற்றி, தீண்டாமையை பற்றி சொல்லும்போது நான் நான் தீண்டாமையை ஒரு இடத்தில் மட்டும் உன்னிடம் மட்டும் நான் கடைபிடிப்பதில்லை, மற்ற எல்லா இடத்துலையும் தீண்டாமையை கடைபிடிக்கிறேன், ஆனால் காதலிட்டே தீண்டாமையை கடைபிடிக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி. அந்த காதலுக்கு அவ்வளோ பெரிய ஒரு சக்தி இருக்குது, நிறைய அது அன்பை வெளிப்படுத்தும். கவிஞர் பழனி பாரதியுடைய வார்த்தைகளை சொல்கிற மாதிரி இருந்தால் காதலை பற்றி சொல்லும்போது அவர் சொல்லுவார், என்னுடைய தண்டவாளத்தில் என்னுடைய காதல் தண்டவாளத்தில் ஒரு ஒற்றை ரோஜாவாக இருக்கிறது, நீ நடந்து வருகிறாயா இல்லை ரயிலில் வருகிறாயா அப்படின்னு கேட்பாங்க. என்னுடைய காதல் வந்து தண்டவாளத்தில் ஒரு ரோஜா பூவாக இருக்குது, ஆனால் இந்த காதல் எப்படி வரப்போகுதுன்னு எனக்கு தெரியாது, அது ரயிலில் வருதா இல்லை நடந்து வருதான்னு தெரியாது அப்படின்ற மாதிரி. ஆனால் காதல் எல்லாரும் எல்லாரும் அதை சந்திக்காதவங்க கிடையாது. அப்போ காதல் கவிதைகள்னு சொல்கிறப்ப ஒரு பெரிய அன்பு நம்மளுக்கு பெரும்பான்மையை வெளிப்படும்.
அது மாதிரி இந்த காதல் கவிதையை அவங்க நிறையா எழுதியிருக்காங்க. இந்த காதல் கவிதைகளோடு சமுதாய பார்வையும் இதில் இருக்குது. இயற்கையை பற்றி எழுதியிருக்காங்க. இன்னும் நுணுக்கமான விஷயங்களை பற்றி, பெண்ணியத்தை பற்றி நிறையா எழுதியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த சிறந்த கவிதை நூலை எழுதியிருக்கக்கூடிய நூலாசிரியருக்கும், இந்த அருமையான நூலை பதிப்பித்து சிறப்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய வையை பதிப்பகத்துக்கும், நூலை வெளியிட்டு நம்மளுக்கு மேலும் பெருமை சேர்த்திருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.